Hi, hello, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, எங்களோட 10th wedding ஆனிவர்சரியோட ஒரு சிம்பிள் செலிப்ரேஷனுக்கான வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே எங்களுக்கு. அதை இன்னுமே ஸ்பெஷலாக்க நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷன் படி அழகாக ஒரு காஞ்சிபுரம் சில்க் saree தான் வந்து வேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து சில்க் சாரீலாம் வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தோணும்னா, இந்த ஒரு ஓவரால் saree லுக்கே வந்து ரொம்ப அழகாக்குற ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நல்லா நம்ம நெத்தியில் வைக்கிற ஒரு பெரிய பொட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குங்குமம் வைப்போம் இல்லையா வகடில், அது ரெண்டும் வந்து நம்மளோட saree லுக்கை வந்து இன்னுமே வந்து அழகாக்கி கொடுக்கும். இது எத்தனை பேர் நீங்களும் அது மாதிரி விரும்புவீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ ஆனிவர்சரிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தடவை யாருமே இல்லை. யூஸ்வலாக இன்லாஸ் இருப்பாங்க, ஹெல்ப்பரும் இல்லை. ஸோ நாங்கள் 4 பேர் மட்டும்தான், ஃபோட்டோ எடுக்க கூட ஆள் இல்லை. ட்ரைபேடை செட் பண்ணி வச்சுட்டு ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன கேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வந்து ஆசைப்படுவாங்க, அதுக்காக வந்து ஒரு சிம்பிளான ஒரு கேக் கட்டிங் வந்து பண்ணியிருந்தோம். 10 years of togetherness, 10 years of married life எப்படி இருந்துச்சு அப்படின்னு யாராவது என்னை பார்த்து கேட்டாங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாதிரி ஒரு ஸ்மைலோட. அப்படி இல்லை, லைஃப் வந்து நிறைய வந்து லைஃப் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி இந்த 10 years of marriage லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிட்டேன். அது வந்து எப்படி வந்து ஒரு ஆங்கர் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியை எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் இடையில வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை மோர் பாண்ட் கிரியேட் ஆகணும்னா அது எப்படி கிரியேட் ஆகும்னா, நம்ம வந்து டஃப் டைம்ஸில் வந்து எப்படி அவங்க நம்மளை பார்க்குறாங்க, நம்ம அவங்களை எப்படி பார்க்குறோம், ஃபிசிக்கலி மென்டலி என்ன மாதிரி சப்போர்ட் கொடுக்குறோம், அவங்க கிட்டேருந்து என்ன மாதிரி சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்குது, இதை பொறுத்து தான் வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஒரு பாண்டிங் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு அழகான ஃபேமிலி வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, ஒரு அழகான பாண்டிங் கொடுத்துருக்காரு. ஸோ இதை வந்து டேங்க் பண்ணுற விதமாக தான் இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ ஃபேமிலியாக சேர்ந்து போயிருந்தோம். ஜுராங் முருகன் கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். இங்கே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு போனாலுமே ஆல்மோஸ்ட் அங்கே எல்லா சாமியுமே வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு கோயிலுக்கு போனோம்னா முருகன் கோயில்னா முருகன் மட்டும் தான் இருப்பார் அப்படின்னு கிடையாது, மற்ற சாமி எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ எல்லா சாமியுமே வந்து அழகாக நிறுத்தி நிதானமாக வந்து கும்பிட்டுட்டு வரலாம். ஸோ ஜுராங்க்கு பார்த்தீங்கன்னா எப்பயாவது தான் வருவோம். ஆனால் கிட்ஸுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் இந்த கோயிலில். ஏன்னா அழகாக நிறைய ஸ்டாச்சூஸ் இருக்கும், அதில் நேம்ஸ் எல்லாம் இருக்கும், அதை படிக்க வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ எல்லா கோயில்லையுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து கருப்பர் இருப்பார். ஸோ அன்னைக்கும் இருந்தார். எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நல்லா வந்து வேண்டிட்டு வந்து வந்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் போல் இந்த கிட்ஸ் கூட வந்து இந்த ஸ்டாச்சூஸ்க்கெலாம் நின்று இதுக்கு பேர்லாம் படித்து சொல்லிட்டு எல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பிரசாதம்லாம் இல்லை, முடிஞ்சிருச்சு. ஸோ நியர்பைலே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருந்தது. சரி அங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருந்தோம். சாப்பாடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அன்றாட தேவைகளில் ஒன்று இல்லையா? இப்போ நம்ம நினச்சா வந்து நம்ம எது வேணாலும் நம்ம ஆசைப்பட்டதை வந்து வாங்கியோ இல்லை சமைச்சோ சாப்பிட்ற நிலமையில தான் நம்மளை கடவுள் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு கொடுக்குற நிலமையிலாம் நம்மளை கடவுள் வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் சாப்பிட்டா போதுமா?
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் அருண் பிரசாத் விஜயலட்சுமி அவர்கள் சார்பாக சாலையோரம் உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு வழங்கப்படும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், கடவுள் வந்து நம்மளுக்கு நினச்சதை சாப்பிட்ற நிலமையில நம்மளை வச்சிருக்காரு. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு உதவுற விதமாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்டிஸை வந்து நாங்கள் வந்து ஒரு மோர் தென் 8 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சேவகன் ட்ரஸ்ட்டு தான். ஏன்னா இப்போ அப்ராடில் இருக்கனால எங்களுக்கு இன் பர்சன் போய் கொடுக்க முடியாது. அதே மாதிரி ஹோமில் இருக்கவங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹோமில் இருக்கவங்களுக்கு லைட்டாவோ இல்லை வந்து இப்போ அன்றைக்கி டொனேஷன் வர அன்றைக்கி நல்ல ஃபுட்டோ கிடைக்கும். ஆனால் ஹோம்லெஸ்க்கு வந்து எப்படி ஃபுட்டு கிடைக்கும், ஒரு வேளை கிடைக்கும் இல்லை 2 வேளை கிடைக்கும், அது தெரியாது இல்லையா? ஸோ அதனால நானும் சரி ஹஸ்பண்டும் சரி எப்போதுமே வந்து ஹோம்லெஸ்க்கு வந்து ஃபுட்டு கொடுக்குறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிப்போம். ஸோ இதே தான் வந்து எங்கள் கிட்ஸுக்கும் நாங்கள் வந்து சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ எல்லா நாளும் பண்ண முடியலனாலும் கூட இந்த மாதிரி எங்கள் குழந்தைங்களோட பிறந்த நாளுக்கு, எங்களோட வெட்டிங் டேக்கு, எங்கள் அத்தை மாமாக்கோட இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இயர்ஸாக இவங்க கிட்ட தான் வந்து நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி அப்ராட்ல இருக்கீங்க இல்லை உள்ளூரில் இருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கவங்களை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து பப்ளிசிட்டி கிடையாது. இது வந்து ஜஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். இவங்க ஆக்சுவலி வந்து சேலமில் இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கீங்க, நீங்கள் லோக்கல் பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வாலண்டியர் கூட பண்ணலாம். நீங்கள் சண்டேஸில் நீங்களுமே ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு அவங்களுக்கு ஃபுட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இப்படி தான் எங்களோட anniversary celebration பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலுமே கூட மன நிறைவாக வந்து முடிஞ்சுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Vijay Arun. Bye.